Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு வெரைட்டி Rice தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நாம் இன்றைக்கி செய்ய போகிறது Onion Riceங்க. ரைஸை முதல்ல குக் பண்ணி வச்சிடலாம். வச்சுட்டேன் நான். ஒரு எங்கள் ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி ஒரு 2 கப் Rice. இன்றைக்கி வந்து நான் பொன்னி ரைஸில் தாங்க செய்கிறேன். சரிங்களா? நான் Rice குக் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து அனியனுக்கு பார்த்துக்கலாம். 4 வெங்காயம் எடுத்திருக்கேங்க. 4 வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி ஸ்லைஸ் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். சரிங்களா? நான் வந்து எங்கள் 4 பேருக்கு ஏற்ற மாதிரி செய்கிறேன். நீங்கள் அதிகமாக செய்யணுன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பொருட்கள்லாம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ வாங்க, அடுப்பத்தை வச்சுட்டேன், கடாயம் வச்சுட்டேன். எண்ணெய் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேங்க. சரிங்களா? பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பொருளை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 1 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாங்க. 1 டீஸ்பூன் உளுந்து, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு. இப்போ இது பொரியட்டோங்க. 4 பச்சை மிளகாய் 3 எடுத்து வச்சுருக்கேங்க. சாரி, 4ன்னு. ஆனால் அது வந்து பச்சை மிளகாய் வந்து பழுத்துருச்சு, அதனால் ரெட்டு கலராக இருக்குங்க. நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இந்த கலரும் போடலாங்க. இதுவும் வந்து பச்சையாக தான் இருக்குது, காஞ்ச மிளகாய் இல்லை, இது பச்சை மிளகாய் தாங்க. இப்போது எள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம், வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது வதங்கி வரட்டும். வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சம் பச்சை வாசனை போட்டோம். இப்போ மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/2 ஸ்பூன் மிளகாய் பொடி, 1/2 ஸ்பூன் தனியா பொடி, 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு 3/4 ஸ்பூன் பக்கம் உப்பு.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லஞ்ச் பாக்ஸ்லாம் பசங்க கொடுத்து அனுப்புறதுக்கு வெரைட்டி Rice சூப்பராக இருக்குங்க. இது சைட் டிஷ் உங்கள் இஷ்டம்தான். முட்டை தொக்கு, உருளைக்கிழங்கு மசாலா, சோயா மசாலா இது வேணாலும் இது கூட காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. தயிர் பச்சடி கூட நல்லாயிருக்கும். இது கூட டக்குன்னு சாதம், இப்போ நம்ம லஞ்சுக்கு செய்கிறோம், சாதம் மிந்துடுச்சு, இல்லை டின்னருக்கு செய்கிறோம், சாதம் மிந்துடுச்சு, காலையில் இந்த மாதிரி டக்குன்னு செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. குயிக்காக வேலை ஆகிடும் உங்களுக்கு. இப்போ இதில் ஒரு அரை கப்பு தேங்காய் துருவல் அதையும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கிட்டோங்க. இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகிடுதுங்க. இப்போ ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிடலாம். பாருங்கள், சாதம் இந்த மாதிரி உதிரி உதிரியாக நான் 2 கப் சாதம் பொன்னி Rice தாங்க பாயில் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம அதில் போட்டு கிளற வேண்டியதுதான். இப்போ இந்த டைமில் நான் ஒரு லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு எலுமிச்சம்பழம், ஃபுல் எலுமிச்சம்பழத்தை ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம விட்டுக்கலாம். இப்போ இந்த சாதத்தையும் போட்டுடலாங்க. நல்ல வேலை விழுந்திருக்கோம், தப்பிச்சேன். அவ்வளோதாங்க, நல்லா கிளறிடலாம். அவ்வளோதாங்க, நல்லா கிளறிட்டேன். பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது கொத்தமல்லி நல்லா தூவிக்கலாம். கொஞ்சம் நான் கார்னிஷ்க்கு வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு 10 முந்திரி பருப்பை வறுத்து வச்சுருக்கேங்க நெய்யில், மேலே போட்டுக்கலாம். நீங்கள் அதிகமாக ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு 20-30 முந்திரி வறுத்து இதில் அப்படியே நம்ம வெங்காயம்லாம் ஃப்ரை பண்ணும்போதே போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும் சூப்பராக. இல்லைன்னா ஒரு புடி வேர்க்கடலை போட்டுங்க, அதுவும் நல்லாயிருக்கும். நமக்கு எது பிடிக்குதோ அதை போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி எடுத்து பிளேட்டிங் பண்ணிடலாங்க. பாருங்கள், நம்ம சூப்பரான Onion Rice ரெடி ஆகிடுத்துங்க. இதுக்கு வந்து சைட் டிஷ் உங்கள் விருப்பம்தான். நீங்கள் 65 வச்சுக்கோங்க, சிக்கன் 65, உருளைக்கிழங்கு 65, சோயா 65, இல்லைன்னா பரட்டல் சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி எல்லாத்துக்கூடவே ரொம்பவே நல்லாயிருக்குங்க இந்த காம்பினேஷன். அதே மாதிரி தயிர் பச்சடி கூட நல்லாயிருக்கும். தயிர் பச்சடி கூட வச்சு சாப்பிட்லாம். கத்திரிக்காய் இந்த பிரியாணிக்கு செய்வாங்களா அந்த மாதிரி கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். சைட் டிஷ்க்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு பசங்களுக்கு கொடுத்து அனுப்பலாங்க, சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற Video உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.